அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே இருப்பில் நமது அனைத்து துஆக்களுக்கும் அல்லாஹ் பதில் தரக்கூடிய ஒரு சிறப்பான திக்ரை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. தேவை இல்லாத மனிதர்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேவை இருக்குது. சிலருக்கு சில அமல்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா அதை கபூலாக்கி தர்றான். இன்னும் சிலருக்கு பல வருடங்கள் கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கறதே இல்லை. அப்படிப்பட்ட பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத நபர்களுக்கு இந்த ஒரு திக்ரு அற்புதமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இதற்கு பிறகு ஒரு சம்பவம் இருக்குது. பல வருடங்கள் கேட்டு கிடைக்காதது இந்த ஒரு திக்ரை ஓதியதும் அல்லாஹ் கொடுத்தான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு திக்ரை நம்ம சொல்லி கேட்டால் அல்லாஹ் மயங்குறான். நம்ம கேட்குறத அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி மகிழ்றான். ஆனால் நம்ம யாருமே இந்த திக்ரை துவாக்கள் கபூல் ஆகுவதற்காக நம்ம ஓதுறதே கிடையாது. நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு திக்ரு மகத்தான ஒரு திக்ரு. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கிய போது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க 200 ஆண்டுகள் கடுமையாக அழுதாங்க. அவங்கள போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாருமே அழ முடியாது. அந்த அளவிற்கு தன்னுடைய கண்கள் மங்கும் அளவிற்கு அழுதுருக்காங்க. எந்த ஒரு அமல் செய்துமே அவங்களுக்கு பலன் கொடுக்கல. அல்லாஹ் அவங்கள மன்னிக்கலை. ஆனால் இந்த வார்த்தையை சொன்னதும் அல்லாஹ் மன்னிச்சிருக்கான். இந்த திக்ரை ஓதியதும் அல்லாஹ் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அழைச்சு, ஆதமே, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னு அல்லாஹ் கேட்டானாம். அப்போ தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், நான் சொர்க்கத்தில் இருக்கும்போது அல்லாஹ்வே உனக்கு பக்கத்தில் இந்த பெயரை நீ போட்டிருந்ததை நான் பார்த்தேன், அதனால தான் இந்த ஒரு திக்கரை கொண்டு உன்கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுதான் லா இலாஹா இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லா. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க 200 ஆண்டுகள் அழுதுருக்காங்க. அவங்களுடைய அழுகையை கண்டு அல்லாஹ்வே இரக்கம் கொண்டு மலக்குமார்களை கொண்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறான். அப்படி அழுதுருக்காங்க அவங்க. அவங்களுடைய பற்கள் எல்லாமே கன்னத்துக்கு வெளியே தெரியிற அளவுக்கு அவங்க அழுதுருக்காங்க. அவங்களுடைய கண்கள் மங்கும் அளவிற்கு அவங்க அழுதுருக்காங்க. அப்படி இருந்தும் அல்லாஹ் அவங்களுடைய துவாவை கபூல் ஆக்கலை.
லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே அல்லாஹ் அவங்கள மன்னிச்சிட்டான். இவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தை பாருங்க. இந்த ஒரு திக்ரை ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஓதுறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு அமலாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த மாதம் முடிகிற வரைக்குமே ஒவ்வொரு நாளும் 300 முறை நீங்கள் ஓதுங்க. தனிமையில் உட்கார்ந்து ஓதுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தது அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க. இன்னும் உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தது அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லி அழுது அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களுடைய கண்ணீரை நிச்சயம் அல்லாஹ் துடைத்து விடுவான். இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுடைய துவாவை ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். அல்லாஹ் மயங்குறான், நம்ம என்ன கேட்டாலும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிடுவான். அந்த அளவு சிறப்பு மிகுந்த வார்த்தை. அல்லாஹுவோட நபி அவங்களை இணைச்சு அல்லாஹ் வச்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு திக்ரு. இந்த திக்ரு தான் நாளை நம்மளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த வார்த்தையை சொல்லிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு சொர்க்கம் கிடைச்சிரும். இந்த வார்த்தையை மட்டுமே நம்ம சொன்னாலே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், வேறு எந்த அமல்களும் செய்யாவிட்டாலும் கூட அப்படின்னு நபி அவங்க ஒரு ஹதீஸில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் என்னுடைய அடியார்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மற்ற அமல்களையெல்லாம் செய்யாமல் விட்டுருவாங்களோ, இந்த திக்ரே போதும் அப்படின்னு விட்டுருவாங்களோ அப்படின்னு நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே ஒரு திக்ர் இருந்தால் போதுங்க, இந்த இரு உலகத்துலேயுமே நம்ம ஜெயிச்சிடலாம். நிச்சயமாக வெற்றி நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவைகள் கபூலாகிற வரைக்கும் இந்த திக்ரை தினமும் தனிமையில் 300 முறை நீங்கள் ஓதுங்க. அழுது அழுது அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, நிச்சயம் அந்த ரப்பு உங்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.